Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கடந்த ஆண்டு மழையால் பாதிக்கப்பட்ட சம்பா தாளடி பயிர்களுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறுவை, சம்பா, தாளடி என முப்போகம் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹெக்டேரில் சம்பா தாளடி சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் பருவம் தவறி பெய்த கனமழை காரணமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளை நிலங்கள் பாதிக்கப்பட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு 17,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்ததாகவும் இதுவரை இழப்பீடு தொகை வழங்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தற்போது பெய்த மழைக்கும் தமிழக அரசு நிவாரணம் அறிவித்துள்ளதாக கூறிய விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கான இழப்பீடு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சம்பா பயிர் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை செய்கிற நேரத்தில் பாதிக்கப்பட்டு போச்சு, எல்லாமே சாஞ்சு முளைச்சிருச்சு. நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வச்சிருந்த உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க அறிவிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேருக்கு 17,000. நாங்கள் வந்து ஒரு ஹெக்டேருக்கு 70,000 செலவு பண்ணியிருக்கிறோம். நாங்கள் கேட்பதெல்லாம் எங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 50,000 ரூபாய் எங்கள் வங்கி கணக்கில் வர வைக்க, அப்போ தான் அடுத்தடுத்து பயிர் செய்ய முடியும், நாங்கள் வாங்கிய கடனை அடக்க முடியும்னு கேட்குறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் இவங்க இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, குறுவை சாகுபடி செஞ்சு அறுவடை செய்கிற நேரத்தில் வடகிழக்கு பருவமழை பாதிக்கப்பட்டு எல்லாம் முளைச்சிருச்சு. இப்போவும் வந்து கணக்கெடுப்பு நடந்திருக்கு, இருந்து இன்னும் பணம் வங்கி கணக்கில் வர வைக்கப்படலை. கடந்த ஆண்டு வைக்கப்படலை, இந்த ஆண்டு வைக்கப்படலை. அப்போ 2 ஆண்டுகளும் தொடர்ச்சியாக எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கு. எனவே அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்குள்ள உரிய பணத்தை வங்கி கணக்கில் வர வைத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும், அடுத்த பயிர் செய்யக்கூடிய சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசையும் தமிழக முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.